அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, முஸ்லிம்களுக்கு மத்தியில் சில மூட பழக்க வழக்கங்கள் இருக்கின்றது. நான் வந்து இஸ்லாத்துக்கு வந்த பிறகு என்னுடைய பேர் முன் முன்னால் பேர் சிவா, இப்போ வந்து அப்துல்லா. இப்போ நான் இஸ்லாத்துக்கு வந்த பிறகு முன்னால் உள்ள கல்ச்சர், இன்னால் உள்ள க இப்போது இஸ்லாத்தில் உள்ள கல்ச்சரை நாம் பார்க்குறோம். குர்ஆன், ஹதீஸ், நபிகள் நாயகமுடைய பொன்மொழி, அதில் இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குது, முஸ்லீம்களுடைய நடைமுறை ஒரு மாதிரியாக இருக்குது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் மூட நம்பிக்கைகளுக்கு இடமே இல்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் மூட நம்பிக்கைக்கு இடம் இல்லை. இப்போ முஸ்லீம்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்கள், க கழுத்தில் கல்யாணம் ஆனவொன்னே என்ன பண்ணுறாங்க? கருமணி போடுறாங்க, காலில் மெட்டி போடுறாங்க. இஸ்லாத்து அதுக்கு சம்பந்தமே இல்லை. அவங்க அன்றைய காலத்தில் இங்கே வியாபாரிகளை வந்த முஸ்லீம்கள் இஸ்லாத்தை பற்றி சொன்னாங்களே தவிர அவர்களுக்கு தெளிவாக இஸ்லாத்தை பற்றி எடுத்து அவங்களுடைய மொழியில் சொல்ல முடியல. இந்த குரானை ஒரு நூற்றாண்டு கூட ஆகலை மொழிபெயர்க்கப்பட்டு. அப்போ அந்த காலத்தில் அவங்க என்ன புரிய வச்சுருப்பாங்க? ஆகவே அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், ஒரு அவங்களால எது முடிஞ்சதோ அவங்க சொல்லிட்டாங்க. இஸ்லாத்தை அல்லாஹ்வை பற்றி தெளிவாக சொல்லிட்டாங்க, அந்த சடங்கு சம்பிரதாயத்தை பற்றி தெளிவாக சொல்ல முடியல. ஆகவே அவங்க பேரை மாற்றிக்கிட்டாங்களே தவிர கல்ச்சரை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. சரி, அந்த கல்ச்சர் என்னென்ன? செத்து போன பிறகு காரியம் செய்கிறது இஸ்லாத்தில் இல்லை. ஆனால் முஸ்லீம்கள் ஃபாத்தியான்ற பேரில் செஞ்சிட்டு இருக்காங்க. காலில் மெட்டி போடுறது கல்யாணம் ஆன பெண்ணுன்னு இஸ்லாத்தில் இல்லை, ஆனால் முஸ்லீம்கள் செய்கிறாங்க. என்ன இந்த ஃபாத்தியா இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, இதில் இஸ்லாத்தில் இல்லை. மரணித்தவர்களை வணங்குறாங்க இல்லையா முன்னோர்கள் அப்படின்னு தர்கா வழிபாடு இருக்கல, இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த தர்கா வழிபாட்டுக்கு இஸ்லாத்தில் இல்லை. சரி, குரானில் அதுக்கு ஏதாவது சின்ன ஒரு ஆதாரமாச்சு இருக்கான்னு சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டான ஆதாரம் தான் இருக்குது. என்னன்னு சொன்னால், குரானில் பதினெட்டாவது அத்தியாயத்தில் நூற்றி ரெண்டாவது வசனத்தில் இறைவன் சொல்கிறாரு, என்னை விட்டு விட்டு அஃபஹசிபல்லதீன கஃபரு யத்தஹிது இபாதி மின் துனி அவுலியா, என்னை விட்டு விட்டு என்னுடைய அடியார்களை இவர்கள் அவுலியாவாக ஆக்கி கொண்டார்களா? அவுலியானா என்ன?
இறைநேசர்.
பாதுகாவலர். அவுலியானா பாதுகாவலர். இப்போ நமக்கு பாதுகாவலர் யாரு? இறைவன் தானே. அப்போ பாதுகாவலராக மனுஷனா ஆக்கிறது. செக்யூரிட்டியாக வைக்கிறாங்கன்னா அது அது இல்லை, மறைவான விஷயங்களிலும் என்னை பாதுகாக்கக்கூடியவர். என்ன பேர்? அவுலியா, ஹாஜா கரீபு நவாஸ், அஜ்மீர் ஹாஜா, இந்த நாகூர் க கடவுள், இப்படியெல்லாம் சொல்கிறாங்களா இல்லையா? இந்த மாதிரி ஆக்கிக் கொள்வது. கடவுள் தான் நம்மளை காப்பாற்றக்கூடியவன், பாதுகாக்கக்கூடியவன். ஆனால் மனுஷனை நீ ஆக்கிட்ட அப்படின்னு சொன்னால், என்னை விட்டு விட்டு என்னுடைய அடியார்களை இவர்கள் அவுலியாவாக ஆக்கி கொண்டார்களா? அப்படி இவர்கள் ஆக்கி கொண்டால் இன்ன அயத்ததுனா ஜஹன்னமலில் காஃபிர்ன நுஸ்லா, இவர்களுக்கு விருந்து உபசரிப்பதற்காக சுட சுட பிரியாணியா நரகம் ஆத்ததனா ரெடி பண்ணி வச்சிருக்கேன்றான். என்ன தப்பா ரெடி பண்ற அப்படின்னு சொன்னா ஜஹன்னம், நரகம் அப்படின்றான். சொல்லிட்டு இறைவன் அதோட நிறுத்திடல, அடுத்து சொல்றான் பாருங்க, குல்ஹால் உன்னபியுக்கும் பில் அக்ஸரின் ஆமலா, தன்னுடைய முயற்சிகள் எல்லாம் வீணா போயிடுச்சு, அவர்களை பற்றி உங்களுக்கு சொல்லட்டுமா? யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினுன சுன்ஆ, அவர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே நல்ல காரியங்கள் நினைச்சிட்டு செஞ்சிருந்தாங்க, ஆனால் அவர் காரியங்கள் அனைத்தும் வீணா போயிடுச்சு அப்படின்னு சொல்லி காமிக்க. ஆகவே மரணித்தவர்கள் நம்ம இந்த உலகத்தை விட்டு போன பிறகு அவர்களை வந்து நாம் உதவி தேடுவது, அவர்கள் வந்து நம்மளை காப்பாற்றுவாங்கன்னு நினைக்கிறது, நம்முடைய கோரிக்கையை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று என்று இந்த நம்பிக்கை இல்லை, அந்த அது போன்ற நம்பிக்கை வைக்கக்கூடாது. இஸ்லாம் சொல்கின்றது அவர்கள் பர்சக் வாழ்க்கைக்கு போயிட்டாங்க அப்படின்னு. சில பேர் சொல்லுவாங்க, ஏங்க அவங்க வந்து நமக்கு வந்து அவங்க ஆத்மா நம்மக்கிட்ட வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஆத்மாவும் வர்றதில்லை. சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் நல்லா நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களை வந்து நான் சந்திக்கிறேன், தம்பி நாளைக்கு இந்தந்த வேலையை செஞ்சுட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வரேன். ஆனால் உங்களை எழுப்பல, நான் தூங்கிட்டு இருக்கீங்க சொல்லிட்டு வந்துடுறேன். மறுநாள் பார்க்குறேன், என்னப்பா அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டியா அப்படின்னு. எந்த வேலை பாய்? நேற்று சொன்னேனே, எப்போ பாய் வந்தீங்க? வா நைட்டு வந்தேன்பா, நீ தூங்கிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு வந்தேன். என்ன பாய் நீ லூசா பாய், நீ தூங்கிட்டு இருக்கும்போது சொன்னால் எனக்கு என்ன பாய் புரியும்? என்னை எழுப்பில்ல சொல்லணும், சொல்லுவீங்களா இல்லையா? ஆ, அப்போது உயிரோடு தான் இருக்கிறோம், தூங்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த உலகத்தில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியல. அப்போ நம்ம மரணித்த பிறகு நிரந்தரமான நித்திரைக்கு போயிட்டோம். சொல்கிறாங்களா இல்லை, இந்த கல்லறையில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிறாருன்னு. அப்போ கல்லறையில் நிம்மதியாக தூங்கிட்டு இருக்காருன்னு சொன்னால் நீ பேசுனா அவங்களுக்கு என்ன புரிய போகுது, அவங்களுக்கு என்ன தெரிய போகுது? ஆக மரணித்தவர்கள் இந்த உலகத்தில் உள்ள செய்திகள் அவர்கள் அறிய மாட்டார்கள். பர்சக் இன்னொரு உலகத்துக்கு அவங்க போயிட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு இந்த உலகத்தில் இல்லை. இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன சடங்கு சம்பிரதாயங்களை அடித்து நொறுக்குனார்களோ இன்றைக்கி முஸ்லீம் சமுதாயத்தில் இதெல்லாம் பார்க்க முடியுது.
லா அதுவ அப்படின்னு சொல்கிறாங்க தெளிவாக. தொற்று நோய் என்பது கிடையாது அப்படின்றாங்க. இன்றைக்கி தொற்று நோய் அப்படின்ட்டு எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, ஒருத்தன்கிட்ட நோயின்னு சொன்னால் அவங்க போய் நலம் கூட விசாரிக்கிறதில்ல, என்னப்பா அந்த நோய் நம்மக்கிட்ட வந்துடும் அப்படின்னு தொட்டு கூட பேசுறதில்ல. தொற்று நோயெல்லாம் கிடையாதுன்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. சரி, இதுக்கு ஹதீஸில் வேற என்ன விளக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், தொற்று நோய் கிடையாதுன்னா வேற என்ன விளக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால், பசியோடு இருக்கிறாரு அபூ ஹுரைரா என்ற நபி தோழர். இப்போ பசி ரொம்ப பசியோடு இருக்கிறார். திணை தோழர்கள்னு சொல்லுவாங்க. ரசூலா ப அவங்க கூட இருந்துக்கிட்டு நான் கல்வி கற்கக்கூடிய சில சில பேர் இருப்பாங்க. அவருக்கு ஹதியா அன்பளிப்பாக பால் வருது, கொஞ்சம் ஒரு ட சொம்பு பால் வருது. பால் வந்த உடனே இவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு, ஆஹா பால் வந்துருச்சு, ஏதாவது கொஞ்சம் குடிச்சு பசியாக இருக்கலாம் அப்படின்னு. பால் வந்த உடனே ரசூலா சலாம் சொல்கிறாங்க, இந்த பால் எடுத்துன்னு போய் அங்கே உள்ளவங்களுக்கு எல்லாரும் கொடுங்க அப்படின்றாங்க. ஆ ஆ விடிஞ்சிச்சு, எங்கே நான் குடிக்க போகிறது அப்படின்ட்டு அவர் என் மனசில் நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாரு, போய் கொடுக்குறாரு. அவர் குடிக்கிறாரு, அவங்க கிட்ட கொடுங்க, அங்கே கொடுங்க, எங்கே கொடுங்கன்னு எல்லாருமே குடிக்கிறாங்க. எல்லாருமே வயிறு நிரம்பி குடி குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு கடைசியாக இவர் கையில் வருது, பார்த்தா அந்த பால் அப்படியே இருக்குது. அதாவது மோஜிசா அப்படின்னு சொல்லுவாங்க, அற்புதம். இறை தூதர் என்பதற்கான அற்புதங்கள் சிலது எல்லாம் நிகழ்த்திருக்கா, அது ஒரு அற்புதம். அது அவர் இப்போ சோ கைக்கு அந்த சொம்பு வருது, சொம்பு நிறைய பால் இருக்குது. இப்போ அவரை பார்த்து சொல்கிறாங்க, இப்போ குடி நீ அப்படின்றாங்க. அவர் குடிக்கிறாரு குடிக்கிறாரு, இன்னும் குடின்றாங்க. வயிறு நிரம்பி குடிச்சிடுறாரு, மூச்சு முட்டுற அளவு குடிக்கிறாரு, இன்னும் குடிங்கன்றாரு. இதுக்கு மேலே என்னால் குடிக்க முடியாதுன்றாங்க. இப்போ அதே பாலை அந்த சொம்பை வாங்கி அல்லாவின் தூதர் வாய் வச்சு குடிக்கிறாங்க. இன்றைக்கி நாம் என்ன பண்ணுறோம், ஒருத்தன் குடிச்சதே இன்னொரு அந்த டம்ளரில் இன்னொருத்தன் குடிக்க மாட்டேன்றோம். ஆனால் அந்த சபையில் உள்ளவர்கள் ஒரே சொம்பு தண்ணியை பாலை எல்லா மக்களும் குடிக்கிறாங்க. இறுதியாக இறை தூதர் கடைசியாக அதே இடத்துல வாய் வச்சு குடிக்கிறாங்க. நீங்கள் இப்போ கூட நீங்கள் அரபியர்கிட்ட நீங்கள் அந்த பழக்கத்தை பார்க்கலாம். ஒருத்தர் சாப்பிட்டு தட்டை வச்சா இன்னொருத்தர் சாப்பிடுவாங்களா? முக்கால்வாசி சாப்பாடு இருந்தால் கூட தூக்கி அப்படியே குப்பையில் போட்டுருவாங்க இல்லையா? ஆனால் இன்றைக்கி கூட பாருங்கள், அரபியர்கிட்ட அந்த முழு ஆட்டை பொரிசி வச்சுக்கிட்டு எல்லாம் உட்காந்து ஒன்றா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஒருத்தன் கை வச்சா இன்னொருத்தன் கை வைக்கக்கூடாதுன்ற கல்ச்சர் இல்லை. இதுக்கு குரானில் ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்கு. குரானில் லைச அலைக்கும் ஜுனாஹன் அன் தஅகுலு ஜமீஅன் அவ் அஷ்தாத்தா, நீங்கள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுவது உங்களுக்கு எந்த ஒரு குற்றம் இல்லை. பிடிக்கலையா தனியாக சாப்பிட்றனா கூட உனக்கு குற்றம் இல்லை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறை தூதர் அவர்கள் எல்லோரும் ஒன்றா உட்கார்ந்து சாப்பிடுவதில் பரக்கத்து இருக்குது அப்படின்றாங்க. ஒரு முறை அப்படியே பேரிச்ச மரம் எல்லாம் குமிஞ்சிருக்கு. இந்த பக்கம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபுபக்கரு, உமரு, அலி ரசியல்லாஹு ரசூல்லா எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. உமர் ரசியல்லா எல்லாம் ஒன்றா சாப்பிட்டு இருக்காங்க, எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுருக்காங்க. ஒரே இடத்துல உட்காந்து எடுத்து சாப்பிட்றாங்க. தீட்டெல்லாம் இல்லை, ஒருத்தன் சாப்பிட்டா இன்னொருத்தன் கை வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. இதில் ஒரு ஜோக்கு அங்கே நடக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், உமர் ரசியல்லாஹு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு நைஸாக என்ன பண்ணுறாருன்னா அலி ரசியல்லாஹுடைய கொட்டையோட சேர்த்து விட்டுறாரு. அலி ரசியல்லாஹுடைய கொட்டையோட சேர்த்து விட்டுறாரு. சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்ச நேரம் பொறுத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்க அலி எவ்வளோ கொட்டை சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்றாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்கிறாரு, நானா சாப்பிட்டு கொட்டையை கீழே போட்டிருக்கேன், உமர் கிட்ட ஒரு கொட்டை கொட்டையில் பாரு, கொட்டையோட முழுங்குறாரு பாரு அப்படின்றாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஜோக். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கடக்காய் பல் தெரியும் அளவுக்கு சிரிச்சாங்களாம். இப்போ இந்த மாதிரி அவங்ககிட்ட சடங்கு சம்பிரதாயம் அந்த மாதிரி ஒருத்தர் கை வச்ச இன்னொருத்தர் சா வைக்கக்கூடாதுன்றதெல்லாம் இல்லை. அப்போ எல்லா மக்களையும் ஏழை பணக்காரன் உயர்வு தாழ்வு இல்லாமல் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, லா தீர பறவை சகுனம் என்பது கிடையாது அப்படின்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில ஆஃபீஸுகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுகு ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. எதுக்கு தெரியாது உங்களுக்கு. அவங்க என்ன நம்பிக்கை என்னன்னு சொன்னால், க கழுகுனுடைய முகத்தை பார்த்தோன்னா பணம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுமா. அதனால தான் சில வீடுகளில் பறவைகளை வளர்ப்பாங்க, கழுகை வளர்ப்பாங்க. சில இடங்களில் மீனை வளர்ப்பாங்க, ஏன்னா காசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுன்னு. ஆகவே ஆந்தை அது அதுக்கு அடுத்து நபிகள் சொல்கிறாங்க, வலா ஹாமா, ஆந்தை சகுனம் என்பது கிடையாது அப்படின்றாங்க. ஆந்தை ஒரு முறை கத்துனா ஒரு சகுனம், பல முறை கத்துனா பல சகுனம். ஏதாச்சும் வீட்டில் வந்து ஆந்தை கத்துன்னு சொல்லி ஐயோ என்னாச்சோ ஏதாச்சோ பொம்பளைங்கெல்லாம் பதறி போயிடுறாங்க. நம்ம முஸ்லீம் பொம்பளைங்கள ஆந்தை சகுனம் என்பது கிடையாது. சகுனம் என்பது ஒரு பொருள் மீது நம்பிக்கை வைக்கிறதே கூடவே கூடாதுன்னு. சில பேர் வீட்டில் பேசிட்டே இருப்பாங்க, அங்கே பள்ளி வந்து அப்படின்னு கத்தும், பத்தியா பத்தியா நான் சொன்ன பத்தியா பள்ளிக்கு சொல்லிடுச்சு பாரு அப்படின்வாங்க. இஸ்லாமுடைய நம்பிக்கை இல்லை இது. ஆனால் முஸ்லீம்கள் இது போலெல்லாம் நடந்துட்டு இருக்காங்க, மூட நம்பிக்கைகள். வெளியே போனவுடனே போயிட்டு டக்குன்னு உள்ளே வந்துடுவாங்க. என்னங்க ஆச்சு? இல்லை நஹூசத் பிடிச்சவன் எதிர்க்க வந்துட்டான் பாருங்க, அவன் மூஞ்ச பார்த்துட்டு போனால் போகிற காரியம் நடக்காது அப்படின்னு. காலையில் எந்திரிச்ச உடனே சில பேர் திட்டுவாங்க, ஏன் என் எதிர்க்க வந்த, உன் மூஞ்சில முழிச்சா ஒரு வேலை கூட நடக்கல. இஸ்லாமிய நம்பிக்கை இல்லை இதெல்லாம், முஸ்லீம் அல்லாதவருடைய மூட நம்பிக்கைகள் இது. இது இஸ்லாத்தில் கொண்டு வந்து முஸ்லீம் நடத்திட்டு இருக்காங்க. போகும்போது எங்கெங்க போறீங்க? ஆ ஆ முடிஞ்சு போ வேலை. போகும்போது எங்கே போறேன்னு கேட்குறிய, டென்ஷன் ஆகிடும். இஸ்லாமுடைய நம்பிக்கை இல்லை இது. மா அசாபா மி முசீபத்தின் இல்லா பீதின் இல்லா, எந்த ஒரு நல்லது கெட்டதும் இல்லாதே அல்லாவின் புறத்திலிருந்து நடக்குது. இதுதான் நம்பிக்கை நம்மகிட்ட இருக்கணும்.
இதுதான் முஸ்லீமுடைய நம்பிக்கை. ஆகவே தான் என்ன, நீங்கள் ஒரு வீட்டில் சாவு விழுந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அந்த வீட்டில் போயிட்டு கல்யாண காரியத்தை பற்றி பேச மாட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணத்தை கூட கூப்பிட மாட்டாங்க. ஒரு வீட்டில் கல்யாணம் நடந்துச்சுன்னு சொன்னால் என்ன முண்டச்சின்னுவாங்க. என்ன கணவனை இழந்த பெண்களே அந்த கல்யாணத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. நல்ல ச மங்களகரமான காரியத்துக்கு கூப்பிட மாட்டாங்க. நம்ம முஸ்லீம் சமுதாயத்தில் இருக்கு. இஸ்லாம் சொல்லப்பட்டிருக்கா அந்த மாதிரி இல்லையே. அன்றைய காலத்தில் செவ்வால் மாதம் மோசமான மாதம்னு நினைச்சாங்க. ஆனால் அதே மாதத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் செஞ்சாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை. கடைசி வரையிலும் அவர்களிடம் ரொம்ப அன்பாக இருந்தாங்க. அவங்க மடியில் தான் அவங்க உயிரே போனது கடைசியில். ஆக மூட நம்பிக்கைகளுக்கு இஸ்லாத்தில் இடம் இல்லை. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, வலா சஃபர, சஃபர் பீடை மாதம் என்பது கிடையாது. இந்த மாதம் என்ன மாதம் தெரியுமா? சஃபர் மாதம். முஸ்லிம்களுக்கு சஃபர் மாதம், பீடை மாதம் நினச்சிருக்காங்க. அந்த காலத்திலே ரசூல்லா காலத்திலே சொல்லிட்டாங்க சஃபர் பீடை என்பதெல்லாம் கிடையாது. ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் கூட சில மக்கள் முஸ்லீம்களில் மூன்று நம்பிக்கையின் அடிப்படையில் சஃபர் மாதம் பீடை மாதம் நினச்சிருக்காங்க. போன மாதம் வரையிலையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கல்யாணத்தை பற்றி ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்டே ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க, எங்கே கல்யாணம் போனேன், எங்கே கல்யாணம் போனேன். இந்த மாதத்தில் யாராச்சும் பார்த்துருப்பீங்களா? பத்து ப பன்னெண்டு நாள் ஆச்சு, யாராச்சும் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா பண்ண மாட்டாங்க. பீட மாதம்னு நினச்சிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தில் இந்த மாதிரியெல்லாம் இல்லை. இந்த மாதத்தில் இன்னொரு கல்ச்சர் இருக்குது, என்ன தெரியுமா? நாலாவது, அதாவது கடைசி புதன், அதுக்கு பேர் என்ன தெரியுமா? ஒடுக்கத்து புதன். அந்த அங்கே அந்த ஒடுக்கத்து புதனில் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய மூட நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாத்தையும் வீட்டில் கழுவி குடுப்பாட்டி சுத்தம் செஞ்சு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாச்சும் ஆக்கி அரிசி எடுத்துகிட்டு போய் கடல் ஓரம் சாப்பிட்டு அங்கேயே போட்டுட்டு கடைசியாக போய் கடலில் நிற்பாங்களாம். எதுக்குப்பா கடலில் போய் நிற்கிறேன்னு சொன்னால், அன்னைக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் நஹூசத், நஹூசத்துனா பீடைகள், தமிழில் பீடை, அரபியில் நஹூசத்துன்னுவாங்க, முஸ்லீம்கள் அப்படியே பயன்படுத்துவாங்க. மூணு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நஹூசத் இறங்குதான். அதெல்லாம் கடலில் நின்று உடனே நம்முடைய அப்படியே கரைஞ்சி கடல்ல அப்படியே போயிடுதான். இன்னும் மூட நம்பிக்கை பாருங்க. கடல் இல்லாத பகுதியில் என்னங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், அங்கே எங்கே பசுமையாக இருக்கோ அங்கே போய் நிற்பாங்களாம். அங்கே புல்லில் இறங்கி அப்படியே எல்லாம் போயிடுதான். மூட நம்பிக்கைங்க முஸ்லீம் கிட்ட இன்னும் இருக்குது இது போல். ஆகவே இது போன்ற மூட நம்பிக்கைகளுக்கு இஸ்லாத்தில் இடமே இல்லை. அப்போ இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், மா அசாபா மி முசீபத்தின் இல்லா பீதின் இல்லா, எந்த ஒரு நல்லது கெட்டது எதுவாக இருந்தாலும் அல்லாவின் புறத்திலிருந்து நடக்குது என்ற நம்பிக்கை இருக்கணும்.
அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நடக்கின்றது என்ற நம்பிக்கை இருக்கணும். அதுதான் மூமினுடைய நம்பிக்கை. அப்படி நீங்கள் நம்பி வாழ்ந்தாதான் உண்மையான மூமினா இருக்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த நட்சத்திரத்தினால இந்த நட்சத்திரத்தினால என்ன மழை பெஞ்சிச்சு, அந்த காலத்தில் நட்சத்திரத்தை பார்த்து மழையுடைய கணிப்பு சொல்லுவாங்க. இது போலெல்லாம் எந்த ஒரு நட்சத்திரத்துக்காகவும் யாருடைய இழப்புக்காகவும் ந என்னது மழை பெய்வதில்லை, யாருடைய இழப்புக்காகவும் சூரியன் சந்திரன் கிரகம் ஏற்படுவதில்லை, எல்லாமே அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்குது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா காரியங்களும் அல்லாஹ்வே சார்ந்து இருந்தார்கள். வழிகாட்டுதல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் அடிப்படை வாழுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே நம்முடைய முஸ்லீமுடைய ஈமான் என்னவா இருக்குன்னு சொன்னால் அல்லாஹ் மீது நம்பிக்கை இருக்கணும். இன்றைக்கி நிறைய முஸ்லீம்கள் இஸ்லாத்துக்கு வராங்க. இஸ்லாத்துக்கு வந்த தம்பி எனக்கு முன்னால் ஒரு இந்த தம்பி பேசினார் இல்லையா, இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னால் ஏன்னா இஸ்லாத்தின் மீது ஒரு நல்ல ஒரு பற்று இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு அவர் இஸ்லாத்தை முழுமையாக நல்லா தெரிஞ்சிட்டு வராரு. தெரிஞ்சிட்டு வந்தோன்னா முஸ்லீம்களுக்கு அந்த பழக்கம் முஸ்லீம்களுக்கே பிடிக்க மாட்டேன். ஏன்னா என்னப்பா இன்னைக்கு இவன் வந்தவன் இவன் இந்த மாதிரி சொல்கிறதா அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு இஸ்லாத்துக்கு வந்த மீது ஒரு வெறுப்பு. ஒன்று நம்ம நினைவு நினைவில் வச்சுக்கணும், இஸ்லாத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஏன்னா யாருடைய முன்மாதிரி நமக்கு தேவையே இல்லை, முஸ்லீமுடைய முன்மாதிரி நமக்கு தேவையே இல்லை. அல்லாஹ் அல்லாஹ்வின் ரசூல் சொன்னாங்களா அதுதான் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி முஸ்லீமை பார்த்து ஒருத்தன் இஸ்லாத்துக்கு வரவே முடியாது. ஒரு சில கல்ச்சர் நான் ஆரம்பத்தில் சொன்னோமா இல்லையா, ஒரு சில விஷயங்களை நம்ம அவங்ககிட்ட நல்ல விஷயங்கள் இருக்குது, அதை பார்த்து நம்ம இது பண்ணலாமே தவிர நாம் ஒரு முஸ்லீமை பார்த்து நீ இஸ்லாத்துக்கு வரணும்னு இல்லை. முஸ்லீம் கிட்ட நல்ல பழக்க வழக்கங்கள் இருக்குது, ஆனால் சில பிதத்தான அதாவது புதுமையான இஸ்லாம் சொல்லாத காரியங்கள்லாம் நீங்கள் செயல்படுறீங்கன்னு சொன்னால் அதை பார்த்து நீங்கள் இஸ்லாம், இது குரானில் இருக்கா, அதை நீங்கள் பாருங்கள். அத்தியுல்லா வாத்தியூ ரசூல், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் கட்டுப்படுங்க, உல்லில் அம்ரு உங்களுடைய தலைவர் கட்டுப்படுங்கன்றாங்க. ஃபைன் ஜனா ஃபைன் தனாசாத்தும், அந்த தலைவர்கிட்ட கருத்து வேறுபாடு ஏதாச்சும் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபருத்து இலல்லாஹி வ ரசூலி, அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் பக்கம் நீங்கள் திரும்பிடுங்க அப்படின்னு அல்லாஹ் குரானில் சொல்லி காமிக்கிறான். அவை ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றானா, நபிகள் நாயனுடைய வழிகாட்டுதல் இருக்கா, இதை தான் நம்ம பார்க்கணும். இன்றைக்கி நிறைய பேர் ஒரு சிலர் வந்து இஸ்லாத்துக்கு வந்தவங்க வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இஸ்லாத்துக்கு வந்தனால ஏதோ ஒரு பெரிய சாதனை செஞ்ச மாதிரி, அல்லது சில முஸ்லீம்கள் சொல்லுவாங்க இஸ்லாத்தில் நாம் அவங்க இருக்கிறதுனால ஏதோ ஒரு பெரிய அவங்க செஞ்சதெல்லாம் சொல்லி சொல்லி காமிப்பாங்க. அல்லாஹ் இதுக்கு தடை செய்கிறான். எமுன்னு அலைக்கா நஸ்லம், இவர்கள் இஸ்லாத்தில் இருப்பதனால அல்லாஹ்வுக்கு ஏதோ பெரிய உபகாரம் செஞ்சுட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்லை இல்லை, பலில்லாஹ் எமுன்னு அலைக்கும் அன் ஹதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு ஹிதாயத்து நேர் வழி கொடுத்துருக்கிறான், உண்மையை சிந்திக்கக்கூடிய அறிவு ஆற்றலை கொடுத்துருக்கான், சத்திய பாதையை உங்களுக்கு கொடுத்துருக்கான் என்பதனால அல்லாஹ் உங்கள் மீது உபகாரம் செஞ்சிருக்கிறான் என்பதை நீங்கள் சிந்தித்து வாழுங்கள் என்று சொல்லி காண்பிக்கின்றான். ஆக அன்பிற்குரிய சகோதரர்களே, சத்தியத்தை தெரிந்து புரிந்து வாழ்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோமாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நல்ல புரிவானாக. வாஹுர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.